Hi friends, welcome to Sri family media. இன்றைக்கி நம்ம சேனலில் வெயிட் லாஸ் சேலஞ்சோடைய இருபதாவது நாள், இருபது நாள் ஆயிடுச்சு நம்ம வெயிட் லாஸ் சேலஞ்ச் ஸ்டார்ட் பண்ணி. நான் பார்த்தீங்கன்னா வந்து நடுவில் கொஞ்சம் அந்த பொங்கல் வாரத்தில் மட்டும் கொஞ்சம் சொதப்பிச்சு, பட் அதுக்கப்புறம் இந்த வீக்லேருந்து சூப்பராக வந்து நம்ம வெயிட் லாஸ் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சாச்சு. இது மார்னிங் வந்து எனக்கு ஜீரகம் காலி ஆகிடுச்சு, அதனால் வந்து நான் க்ரீன் டீ போட்டுக்கிட்டேன். க்ரீன் டீயுமே வந்து மார்னிங் குடிக்கிறது ரொம்ப நல்லது தான். அதுக்கப்புறம் நம்ம டிஃபன் சாப்பிட்டு லஞ்சு சாப்பிட்டுமே க்ரீன் டீ குடிக்கலாம். இது பார்த்திங்கன்னா மார்னிங்கே வந்து நான் டிஃபன் வந்து பாப்பாங்க வந்து தோசை சாப்பிட்டாங்க. அவர் மட்டும் எப்பயும் போல் மார்னிங் அந்த சுட சுட சாதம் அப்படின்னா எனக்கு ரைஸே கொடுத்துடு அப்படின்னுவார். அதனால் ரைஸ் சாப்பிட்டுட்ருக்காரு. பசங்களுக்கு வந்து லஞ்ச் எல்லாம் பேக் பண்ணிவிட்டு காலிஃப்ளவர் வந்து பொரியல், அதுக்கப்புறம் வந்து கருணக்கிழங்கு காரக்குழம்பு. இதுதான். பாப்பா வந்து முறுக்கு எடுத்துகிட்டு போகிறேன், ஸ்நாக்ஸுக்கு வந்து ஃப்ரூட்ஸ் வேண்டாமா, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் முறுக்கு எடுத்துகிட்டு வராங்கன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போகிறேன்னா சரி ஓகேடா அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்கெல்லாம் கிளப்பி விட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து மில்லட் மாவு அரைச்சி வச்சுருக்கோம். கம்பு, சோளம், கேழ்வரகு, கோதுமை இது எல்லாமே சேர்த்து அரைச்சி வச்ச மாவு நம்ம என்ன பண்ணுறோன்னா அடை செய்ய போகிறோம் இன்றைக்கி. ஆனியன், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி. நீங்கள் வந்து முருங்கைக்கீரை இருந்தால் சூப்பராக செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். முருங்கைக்கீரை போட்டு செஞ்சிங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்திங்கன்னா நான் வந்து கொ கொத்தமல்லி நிறைய போட்டுக்கிட்டேன். ரெண்டு உருண்டை வந்துடுச்சு. பட் நான் ஒன்றுக்கு தான் போட்டேன், ஏன்னா நம்ம ஒன்று சாப்பிட்டாலே கரெக்டாக இருக்கும். சரி ஓகே அப்படின்னு சொல்லிவிட்டு நான் வந்து சரி தட்டி வச்சுட்டா குழந்தைங்க கூட வந்து சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டுமே நான் தட்டி வச்சுட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னா அடை வந்து செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. உண்மையே வந்து அந்த கம்போடைய வாசனைலாம் பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்தது. நான் வந்து அது கூட வந்து ரெண்டு வாழைப்பழம், ஒரு அடை தான் சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் ரெண்டு வாழைப்பழம் எடுத்துக்கிட்டேன். இது பார்த்திங்கன்னா பாசிப்பயிறு வந்து நம்ம மார்னிங் எப்பவுமே முளைக்கட்ட பயிறு வந்து சாப்பிடுவோம். போன வாரம் ஃபுல்லாகவே காலியானதுக்கப்புறம் செய்யவே இல்லை. இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நான் ஊற போட்டிருக்கேன். நாளையிலேருந்து நம்ம அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ நான் வந்து மதியம் லஞ்சு தான் டேரெக்டாக, ஏன்னா மார்னிங் வந்து அதை சாப்பிட்டதே எனக்கு வயிறு ஃபில்லிங்காக இருந்தது. பார்த்திங்கன்னா நான் ரைஸே இவ்வளோ தான் பண்ணுவேன், நிறையலாம் பண்ண மாட்டேன், கொஞ்சமாக தான் போடுவேன் அரிசியே. அதுவே பார்த்திங்கன்னா எனக்கு மீந்துடும். அதுக்கப்புறம் வந்து வரகரிசி சாதம், அதுக்கப்புறம் ஒரு முட்டை, கருணக்கிழங்கு வந்து காய் நிறைய எடுத்துக்கிட்டேங்க. ஏன்னா வந்து நம்ம எதுலேயுமே காய் நிறைய எடுத்துக்கோங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் காலிஃப்ளவர் வந்து நிறைய பொரியல் எடுத்துக்கிட்டேன். இதுதான் வந்து மதியம் லஞ்சுக்கு எனக்கு சூப்பராக வயிறு ஃபில்லிங்காக சாப்பிட்டாச்சு. நீங்களும் வந்து பார்த்திங்கன்னா காய்கறி நிறைய எடுத்துக்கோங்க. நம்ம வந்து எக்ஸ்ட்ரா சாப்பாடு வந்து சாப்பிட மாட்டோம். மதியம் செஞ்ச அந்த காய்கறியிலே நான் வந்து கொஞ்சம் ஒரு கப்பு எடுத்து வச்சுருந்தேன். ஏன்னா நம்ம நைட்டுக்குன்னு வந்து தனியாக செய்கிறதுக்கு ஒரு சில டைமில் சோம்பேறித்தனப்படுவோம். அதனால் இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நான் நைட்டு ஒரு கோதுமை தோசையும் அந்த காலிஃப்ளவருமே நான் வந்து ஃபுல்லாக சாப்பிட்டு முடிச்சிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி திரிப்பலா. இதுதான் வந்து என்னுடைய வந்து இன்னையுடைய ரொட்டீன் டயட் வந்து ஃபாலோ ஆகிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா எக்ஸசைஸ் பார்க்கலாம் வாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எந்த மாதிரி எக்ஸசைஸ் பார்க்க போகிறோம்னா ஃபுல் பாடி ஒர்க் அவுட் தான். நம்ம இந்த எக்ஸசைஸ் வந்து ரெகுலராக பண்ணோம்னா கண்டிப்பாக வெயிட் லாஸ் வந்து சூப்பராக நடக்கும். ஒரு ஜஸ்ட் ஃபைவ் எக்ஸசைஸு, அதை வந்து நீங்கள் கண்டினியூவாக ஒன்று மார்னிங் பண்ணலாம், இல்லைன்னா ஈவினிங் பண்ணலாம். ஆக மொத்தம் வந்து நம்ம கண்டிப்பாக ஒரு டைமாவது பண்ணணும். அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு ஒன்றரை மணி நேரம் கழித்து தான் நம்ம வந்து ஒர்க் அவுட் பண்ணணும். எம்டி ஸ்டொமக்கில் தான் பண்ணணும். இப்போ நம்ம இப்போ தான் நான் வந்து ஸ்நாக்ஸ் நல்லா வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டேன், எக்ஸசைஸ் பண்ணலாமா, நான் ஸ்நாக்ஸ் தான் சாப்பிட்டேன் அப்படின்னாலும் அதையும் பண்ணக்கூடாது. ஆக்சுவலாக வந்து சாப்பிட்டு ஒன்றரை மணி நேரம் கழிச்சு தான் வந்து நம்ம ஒர்க் அவுட் பண்ணணும். சரிங்களா? சரி வாங்க இப்போ நம்ம ஒர்க் அவுட்குள்ளே போகலாம். இது வந்து ஃபுல் பாடி ஒர்க் அவுட்டு சொன்னேன். மெயினாக வெயிட் லாஸ் சூப்பராக ஆகும், அதுக்கான ஒர்க் அவுட் தான். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஃபஸ்ட்டாக வந்து இப்படி வந்து கால் ரெண்டும் ஒன்று சேர்த்து வச்சுக்கோங்க. கை ரெண்டும் அப் பண்ண இப்படி அப் பண்ணும்போது ரெண்டு காலுமே நம்ம வந்து ஜம்ப் பண்ண போகிறோம். இதுதான் first first exercise. One two three four six eight nine ten. இந்த மாதிரி வந்து நீங்கள் டுவெண்ட்டி டைம் பண்ணிக்கோங்க. நான் டென் தான் பண்ணியிருக்கேன். வீடியோ லென்த்தாக போகிறதுக்காக நான் வந்து டென் தான் பண்ணியிருக்கேன். நீங்கள் டுவெண்ட்டி டைம் பண்ணிக்கோங்க. த்ரீ செட் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலாக வந்து கொஞ்சம் நான் ரொம்ப ஃபேட்டாக இருக்கேன், என்னால் வந்து ஜம்ப் பண்ண முடியல அப்படின்றவங்களுக்காக நீங்கள் பார்த்தீங்கன்னா one two three four five six seven eight nine ten இந்த மாதிரி நீங்கள் வந்து மாற்றி பண்ணிக்கலாம். வளையல் சவுண்டு கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணுது, வளையல் ரிமூவ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செகண்ட் எக்ஸசைஸ் பார்த்தீங்கன்னா இங்கே இப்படி காலை வச்சுட்டு ஒன். இதை வந்து நாங்கள் அதாவது வந்து எக்ஸசைஸ் பண்ணிகிட்டே இருக்கிறவங்க வந்து இப்படி ஜம்பிங்கில் பண்ணலாம். Two three four five six seven eight nine ten இந்த மாதிரி பண்ணிக்கலாம். இல்லை வந்து நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பண்ணுறேன், நான் ரொம்ப கொஞ்சம் ஃபேட்டாக இருக்கேன், என்னால் வந்து மூச்சு வாங்குது, பண்ண முடியல அப்படின்றவங்க one two three four five இந்த மாதிரி வந்து நீங்கள் மாற்றி பண்ணிக்கலாம். இதையுமே வந்து இந்த கால் டென்னு, இந்த கால் டென், போத் சைடு வந்து டென் டென் பண்ணிக்கிட்டு டுவெண்ட்டி டைம் ஆகும். த்ரீ செட் பண்ணிக்கோங்க. இப்போ செகண்ட் எக்ஸசைஸ் பார்த்தாச்சு. தேர்டாக தேர்ட் எக்ஸசைஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் என்னென்னா நம்ம ஒவ்வொரு எக்ஸசைஸ்க்கு அடுத்தும் ஒரு ஒரு ஒன் மினிட் வந்து கேப் எடுத்துக்கோங்க. அதுவும் புதுசாக பண்ணுறவங்களுக்குலாம் வந்து மூச்சு வாங்கும், அதனால கொஞ்சம் கேப் எடுத்துக்கிட்டு நீங்கள் பண்ணுங்கள். சாரி, ஒரு ஃபோன் வந்துருச்சு, அதனால தான் நான் கால் கட் பண்ணேன். ஓகேங்க, இப்போ வந்து நம்ம தேர்ட் எக்ஸசைஸ் பார்க்கலாம். தேர்ட் பார்த்தீங்கன்னா இங்கே மேலே கை அப் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து ஃப்ளோர் காலை வந்து டச் பண்ண போகிறோம். டச் பண்ணிவிட்டு இப்படி குனிஞ்சி முட்டி வந்து வளையக்கூடாது, ஸ்ட்ரெயிட்டாக தான் இருக்கணும். ஸ்ட்ரெயிட்டாக இப்படி போயிட்டு இப்படி தொட்டுட்டு ஜம்ப்பு, அதுக்கப்புறம் இப்படி தொட்டுட்டு jump. Two three
ஃபோர், ஃபைவ். இந்த மாதிரி வந்து நீங்கள் பண்ணலாம். நான் ஜம்ப் வந்து நம்ம எவ்வளோ ஹைட்டுக்கு வேணாலும் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் பண்ணுங்கள். இல்லை என்னால் இப்படி தான் பண்ண முடியுது, சும்மா ஜஸ்ட்டு ஒன். நீங்கள் ஸ்டார்டிங்கில் வந்து உங்களுக்கு எந்த மாதிரி பண்ண முடியுதோ அந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். எதையுமே வந்து என்னால் முடியலன்னு மட்டும் ஸ்டாப் பண்ணிடாதீங்க. ஓகேங்களா? இப்போ அடுத்து வந்து எக்ஸசைஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து ஏதாவது வால் இல்லை வேறு ஏதாவது நீங்கள் வச்சுக்கோங்க. ஜஸ்ட் வந்து இப்படி ரொட்டேட் ஒன் டூ, நீங்கள் பாடி மட்டும் இப்படி ஆப்போசிட்டில் இருக்கணும். Three four five six seven eight nine ten. இந்த மாதிரி வந்து பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டாக நம்ம என்ன பண்ண போகிறோம் எக்ஸசைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபைனலாக ஃபிஃப்த் எக்ஸசைஸ் இங்கே பாருங்க. One two three four five six seven eight nine ten. இதுவுமே நான் வந்து டென் பண்ணியிருக்கேன், நீங்கள் டுவெண்ட்டி பண்ணிக்கோங்க. அதுவுமே அதே மாதிரி தான், இந்த பக்கம் டென், இந்த பக்கம் டென், மொத்த டோட்டலாக வந்து டுவெண்ட்டி கவுண்ட் பண்ணிக்கோங்க. த்ரீ செட் பண்ணிக்கோங்க. எப்பவுமே ஒரு செட்டோட விட்டுறாதீங்க, மூணு செட்டு பண்ணணும். அப்போ தான் வந்து நம்மளோட எக்ஸசைஸ் வந்து கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு செட்டில் வந்து நம்மளுடைய பாடி ஸ்ட்ரக்சர் மாறுமானா வெயிட் லாஸ் ஆகாது, பாடி ஸ்ட்ரக்சரும் மாறாது. சில சிஸ்டர் வந்து சிஸ்டர் நான் வந்து டயட் இருக்கேன், எக்ஸசைஸ் பண்ணுறேன், ஆனால் வெயிட் வந்து அப்படியே இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணாதீங்க. உங்களுடைய பாடி ஸ்ட்ரக்சர் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து வெயிட் லாஸ் இருந்து நிறைய வெயிட் லாஸ் ஆகலைனாலும் பாடியில் வந்து ஸ்ட்ரக்சர் வந்து மாறி இருக்கும். எனக்கு வந்து பிஃபோர் இப்படி பார்த்தீங்கன்னாவே தெரியும், ட்ரெஸ் அந்த மாதிரி வந்து உங்களுக்கு லூஸாக இருக்கிறது டைட்டாக இருக்கிறதுமே ஃபீல் பண்ண முடியும். நீங்கள் வந்து வெயிட்டை பார்த்து வந்து கன்ஃபியூஸ் ஆகிடாதீங்க. கண்டிப்பாக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுடைய பாடி சேஞ்சஸ் ஆகிட்டு வெயிட் லாஸ் கண்டிப்பாக நடக்கும். ஓகேங்களா? அது மாதிரி மார்னிங் பண்ணணுமா ஈவினிங் பண்ணணுமா போட்டு குழப்பிக்காதீங்க. எப்போ வேணாலும் பண்ணலாம். என்னென்னா சாப்பிட்டுட்டு ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கழிச்சு வந்து நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணுங்கள். இந்த எக்ஸசைஸ் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் வேறு எக்ஸசைஸோடு நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். இதெல்லாம் வந்து தொடர்ந்து லைஃப்பில் ரொட்டீனாக வந்து நீங்கள் பழக்கப்படுத்திக்கிட்டிங்கன்னா உங்கள் பாடி வந்து சூப்பராக மெயின்டைன் பண்ணலாம், வெயிட் ஏறாமல் பார்த்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். நீங்கள் வந்து என்னுடைய வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனக்கும் சப்போர்ட்டாக இருக்கும், உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா என்னுடைய வீடியோ வந்து தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். Thanks for வாட்சிங். கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.